அனைவருக்கும் வணக்கம். Theiveega kulanthaigal channel மூலமாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மாற்றுத்திறனாளிகளுக்கான பல்வேறு பயனுள்ள தகவல்களை நமது சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். மேலும் நமது Theiveega kulanthaigal சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் மாற்றுத்திறனாளிகள் உரிமைச் சட்டமானது ஒரு தனிநபர் சமூகத்தில் முழுமையாக பங்கேற்கும் திறனை கட்டுப்படுத்தும் காரணிகளான நீண்டகால உடல், மன, அறிவுசார் அல்லது உணர்ச்சி குறைபாடுகளை குறைபாடாக அங்கீகரிக்கிறது. சட்டம் பின்வரும் இருபத்தோரு வகையான குறைபாடுகளையும் அங்கீகரித்துள்ளது. இந்த இருபத்தோரு வகையான குறைபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். ஒன்று, உடல் இயக்க குறைபாடு. ரெண்டு, தொழுநோயிலிருந்து குணமானவர்கள். மூணு, மூளை முடக்குவாதம். நான்கு, குள்ளத்தன்மை. ஐந்து, தசைநார் சிதைவு. ஆறு, அமில வீச்சால் பாதிக்கப்பட்டவர்கள். ஏழு, பார்வையின்மை. எட்டு, குறைந்த பார்வை. ஒன்பது, செவித்திறன் குறைபாடு. பத்து, பேச்சு மற்றும் மொழித்திறன் குறைபாடு. பதினொன்று, அறிவுசார் குறைபாடு. பனிரெண்டு, குறிப்பிட்ட கற்றல் குறைபாடு. பதிமூணு, புற உலக சிந்தனை இல்லாமை. பதினான்கு, இரத்த உறைவை தடுக்கும் குறைபாடு. பதினைந்து, இரத்த அழிவு சோகை. பதினாறு, அரிவாள் செல் சோகை. பதினேழு, மனநோய். பதினெட்டு, திசு பன்முக கடினமாதல். பத்தொன்பது, நடுக்குவாதம். இருபது, பன்முக குறைபாடு, அதாவது காது கேளாமை மற்றும் பார்வையின்மை உள்பட. இருபத்தி ஒன்று, நரம்பியல் குறைபாடுகள் போன்றவை மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தின்படி இருபத்தோரு வகையான குறைபாடுகள் வகைப்படுத்தியுள்ளார்கள். இதன் அடிப்படையிலேயே மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை வழங்கப்படுகிறது. இவற்றின் தனித்தனியான விரிவான விளக்கத்தினை அடுத்தடுத்த பதிவுகளில் காணலாம். இதுபோன்ற பல்வேறு பயனுள்ள தகவல்களை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள நமது Theiveega kulanthaigal சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும். மேலும் பெரும்பாலானோர் பயன்பெறும் வகையில் இந்த பதிவினை தங்களது நண்பர்களுக்கும் பகிரவும். நன்றி, வணக்கம்.